என்னப்பா வாழ்க்கை, ச்சே!
என்னம்மா அப்படி சொல்கிற?
வர வர எனக்கு வாழ்க்கைன்னா ரொம்ப போர் அடிக்குது.
அப்படி சொல்லாத.
ஆ
வாழ்க்கைன்னா மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும், துன்பம் இன்பம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும்.
துன்பம் இன்பம் மேடு பள்ளம் அப்படின்லாம் இருக்கிறதெல்லாம் சரிதான்.
இன்ப துன்பம் இருக்கத்தாமா செய்யும், அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாதுமா.
புருஷனோட ஆசையை நிறைவேற்றுறேன்னு என்னைய மாதிரி பாசமாக இருக்க யாராலையும் முடியாது.
அப்புறம் என்ன, அதுக்கு தான் நம்ம மனைவி.
ஆ
கணவனே கண் கண்ட தெய்வம்னு எதுக்கு சொல்லியிருக்கா?
அப்படி நினச்சிப்புடி தான் இப்போ நான் ஒயின் ஷாப்பில் போய் கிடக்குறேன்.
எது
ஆமாப்பா, புருஷனே கண்ணுக்கிட்ட தெய்வம்னு சொன்னனால தான் என்னை கொண்டு போய் ஒயின் ஷாப்பில் அடமானம் வச்சுட்டு அவன் போயிட்டேன்.
என்னம்மா சொல்கிற? என்ன நீ வந்தால் சாப்பிடலன்னு சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்ன குடிச்சிக்கிட்டு இருக்காருங்கிறியா? எதை நம்புறது நாங்கள்?
உங்களுக்கு தெரியலை.
ஆ, அப்போ நீ வரலன்னு தான், நீ நீ இல்லாத போது தான் குடிக்கிறாரா?
புருஷன் என்ன சொன்னாலும் கேட்பேன் அப்படின்னுக்கிட்டு தான். புருஷன் என்ன சொன்னாலும் கேட்பாருன்னா நான் புருஷன் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
ஆ,
அவர் என்னத்தை சொன்னாலும் கேட்பேன். உட்காருனா உட்காரு, எந்திரிச்சாலும் அவங்களும் நானும் பிரிய மாட்டோம்.
அதுதானே. ஓஹோ, அந்த காலத்தில் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு அப்படி சொல்லியா?
ஆ அவ்வளோ ஒற்றுமையாக இருப்போம்.
ஆ,
அவனுக்கு என்னை பார்க்கும்போது கடுப்பாகவே இருக்கும் போல, பொண்டாட்டியை பார்க்கும்போது.
யாருமா உன் மயனா?
என் மகன் இல்லை, என் புருஷனுக்கு
என்னம்மா அவன் வைக்கிற இவ்வளோ மரியாதை கொடுக்குற ஆளு, கோபம் வருது.
இல்லை. அந்த ஆளுக்கு என்னை பார்க்கும்போது ஆ நான் தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, ஓ, கணவனே கண் கண்ட தெய்வம்னு.
ஆ புருஷனை எதுவும் பேசக்கூடாது, புருஷனை எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஆமாம்.
அந்த ஆள் என்னை பார்க்கும்போதெல்லாம் என்னமோ வல்லு வல்லுன்னே விழுவேன். என்னமோ நான் கடங்காரன் வாங்கின மாதிரியே பேசுவேன்.
ஐயா, ஆ,
ஆமாம், நான் அதை பற்றி பெருசாக எடுத்துக்க மாட்டேன்.
ஏழாம் பொருத்தமாக நினைக்கிறேன்.
ஆ நான் எப்போவுமே பெருசாக எடுத்துக்க மாட்டேன்.
ஆ ஆ, ஏம்மா நீ சொல்கிறத நம்பலாம்ல?
என்னத்த எவ்வளோ நேரம் நீ கத்துவ? ஆ எவ்வளோ நேரம் நீ கத்துவ?
என்னம்மா நீதான் கோவப்படுற மாதிரி இருக்கு தெரியுது, அவர் ரொம்ப பொறுமைசாலி மாதிரி தெரியுது.
ஆ எவ்வளோ நேரம் கத்துவ? நான்லாம் கோவப்பட்டேன்னு வச்சுக்கோங்களே, நான்லாம் அவனை மாதிரி ஒவ்வொன்று குலைச்சிக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன்.
ஆ, வேற?
ஆ சத்தம்லாம் போட மாட்டேன்.
ஆ,
என்ன அப்படி பண்ணுற இப்படி பண்ணலாம் கேட்க மாட்டேன்.
அப்புறம் வேற என்னதான் பேசுவ?
எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அம்மிக்கல்லை தூக்கி போட்டு அவனை கொன்றுவேன். அந்த மாதிரி ஆள். 2-3 ட்ரிப்பு தப்பிச்சிருக்காப்புல.
எப்படி?
அம்மிக்கல்லை தூக்கி போட்டுருவேன். அன்னைக்கு தலையில் போடுறேன்னு காலில் போட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் நான் தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு
ஓ, தலை மாதிரி இப்படி பொத்திக்கிட்டு தூங்கும்போது தலை மாதிரி இருந்துச்சு, அங்கிட்டு மாற்றி போட்டுட்ட.
ஆ மாற்றி தவறாக போட்டுட்டேன்.
எப்போதும் இங்கிட்டு தானே தலையை வைப்பேன் அப்படின்னு நீ நினச்சி போட்டுட்ட.
ஆ போட்டுட்டேன்.
ஆ,
தலகாணியை தலைக்கு வச்சுட்டு அவன் படுத்து, தலகாணியை தூக்கி காலுக்கு வச்சுட்டு படுத்து கிடந்திருக்கேன்.
ஆஹா,
நானும் தூக்க முடியாமல் தூக்கி கொலையை கலக்கணும் போய் அதில் போகிறேன். கடைசியில் அது காலாக போயிடுச்சு.
அப்புறம்?
உயிர் தப்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆ,
அப்படியே அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி அப்படியே குப்புற விழுந்துட்டேன்.
ஓ, வேற வேலையை வந்த மாதிரி தடுமாறி விழுந்த மாதிரி.
ஆமாங்க, மிளகா சட்னி அரைக்க வந்தேன்.
ஆ கல் உருட்டு வந்துருச்சு.
வந்ததோட கல்லை தூக்குனே, அது கல் பிறண்டு காலில் விழுந்துருச்சு, எனக்கு தெரியல சாமி அப்படின்னு அப்புறம் சமாளித்து அப்புறம் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் ஒரு கட்டை போட்டு ஆளை போய் கூட்டிகிட்டு வந்தேன்.
அது சரி,
அந்த மாதிரியெல்லாம் பெரிய சரி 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 மாற்றி உட்காரு உட்கார்.
மாற்றி விட்றேன்.
ஆ சரி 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 நீங்கள் போகலாம், டியூட்டி போங்க.
ஒரு விஷயம், இங்கே ஹார்மோனியம் வாசிக்கிற அன்பு சகோதரன் அழகேசன் வந்து 17 வயசுலேருந்து பெட்டி வாசிக்கிறார்.
ஆ ஆ
டவுசர் போட்ட காலத்திலேருந்து பெட்டி வாசிக்கிறார். அது மட்டுமல்ல,
ஆ ஆ ஆ
பாட தெரியாதாலும் பாட வச்சிருவார்.
ஆமாம்.
தெரியாத ராகமே இல்லை.
ஆ
அது மட்டுமல்ல, ராத்திரி 10 மணிக்கு என்ன சுறுசுறுப்போடு ஆரம்பிக்கிறோமோ அந்த சுறுசுறுப்பு கொஞ்சம் கூட குறையாது.
ஆ
காலையில் 6 மணி வருது.
6 மணி வரையும்.
ஆமாம், அந்தளவுக்கு தொழிலில் ஒரு பக்தியான ஆள்.
ஆமாம், ஆட்டம் பயங்கரமாக ஆடும்.
தமிழகம் எங்கும் உள்ள என்ன நிறைய ரசிகர்களை தன்வசம் வச்சுருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஹார்மோனிஸ்ட்டு.
நன்றி நன்றி நன்றி
ஆமாம்.
அழகு, உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன்.
அண்ணே. ஆ
உங்கள் தகுதி திறமைக்கு அடுத்தவங்க முண்டாட்டிட்டு போய் பல்ல காமிச்சிட்டு பேசுறியடா எடுவட்டவளை.
அண்ணே அண்ணே, நீங்களாம் போயிட்டீங்க. அதுக்காக அது வருத்தத்தை சொல்லிச்சு, புருஷன் இப்படி பண்ணுறாரு வைக்கிறாரு, அதுக்காக அது இல்லை இல்லை, அது சோகத்தில் வந்து நிற்கும் போது நம்ம பாட்டுக்கு மேற்கொண்டு சோகம் பண்ணோம்னா அது ரொம்ப வேதனை ஆயிரும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு தான் சிரிச்சுக்கிட்டு பேசினேன்.
அதுக்கான அது உன் தகுதி திறமைக்கு நீ இதுக்கு பேசலாமா?
கோச்சு அண்ணே, எப்போ இந்த வார்த்தையை சொன்னீங்களோ கண்டிப்பாக இனிமேல் சிரித்து பேச மாட்டேன்.
ஆமாம், ம்,
ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க, நான் அப்படி நினச்சிக்கிறேன்.
தப்பாக சொல்லலை, உன் தகுதி திறமைக்கு தேவையில்லை.
சரி சரி சரி, சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நன்றிண்ணா நன்றி.
ஆமாம், புரிஞ்சுக்கிட்டா சரி. அம்மா ராணி சொல்லுமா.
ஆ
ஐயோ,
மண்டையை பொழந்து விடுவேன். நான் சாதாரணமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்ததுக்கே நீ வந்து சிரிச்சுக்கிட்டு இப்போ நீ இப்படி <laughs> சொல்லுமா அப்படிங்கிறிய.
அது நம்ம மக.
ஓன் இல்லை இல்லை, ஓன் தரம் என்ன?
ஆ
நம்பர் 1 ஆல்ரவுண்டு, ஆல்ரவுண்டு சிறந்த ஆல்ரவுண்டுக்கான விருது வாங்கினாலும் நீ இப்போ பல்ல காமிச்சிக்கிட்டு பேசுறிய, இது எனக்கு ஓம் பொட்டாட்டியா?
ஆமாம், சாச்சா அவருக்கு ஆச்சு. இது நமக்கு ரெண்டு பேருக்கும் மகடா, மகள்.
தெரியுதுல்ல தெரியுதுல்ல. மகள்கிட்ட அப்புறம் பல்ல காட்ட பல்ல சிரித்து பேசாமல் வேற என்ன காமிக்கிறது?
அம்மா அம்மா ராணி சொல்லுவாங்க கதைய.
ஆ ஆ
நம்ம இப்படி பேசினோம்னா அவர் ஏதாச்சும் மனசு நொந்து போய் ஏதாச்சும் குடிச்சிட்டு செத்து போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது? யார் யா காப்பாத்துறது?
ஐயனார் மாதிரி இருக்கு.
யாரா குடிச்சு யாரா சாகுறா?
அவர் வீட்டுக்காரர்
இனிமே குடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இதை கேட்டுக்கிட்டு இருக்காருல்ல.
இனிமே கம்மா தண்ணி அள்ளி குடிச்சாதான் அவர். போங்க.
அப்புறம் 300-400 ரூபாய்க்கு எங்கே போவார் இந்த நேரத்துக்கு?
சரி சரி விடுங்க. தண்ணியை அடிக்க சொல்லுவியே போல இருந்தாலும் சும்மா இருந்தாலும் போங்க. ஆமாம், அவர் வாட்டில்.
அம்மா வள்ளி ராணி, என்னப்பா பிரச்சனை?
ஆ அப்பா
ஐயோ
அப்பா நீங்கள் அந்த கதைக்குள்ளேருந்து இன்னும் வரலப்பா.
என்னடா அதுல ரிலீஃப் ஆகலை.
ஆமாப்பா, இன்னும் வரலப்பா. இது வேற கதை.
அப்படியா கதை மாறி.
ஆ நான் சரி அப்படின்னு கூட புருஷன் காலில் தலையை கல்லை தூக்கி போட்டுட்டேன்.
ம் ஆ
போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஐயையோ காலில் கல்லை தூக்கி போட்டுட்டோம், நம்மளை கொல்லாமல் விட மாட்டேன், தலையில் தூக்கி போட்டிருந்தாலும் நம்ம தப்பிச்சிருப்போம்.
ஆ ஆ ஆ என் மகன் நீ எப்படி நீ காலில் போடலாம்?
காலில் போட்டு அவன் தண்ணியை போட்டு போட்டு அவன் பேசின பேச்சு கொஞ்சம் பேசா.
ஆ தலைக்கு காலுக்கு ரொம்ப தூரமாக தலையில் போடாமல் எப்படி நீ நீ என் மக?
ஆமாம் அப்பா, நான் எப்போ பிளான் பண்ணி தலையை தான் குறி வச்சேன்.
ஆ அதானே என் மகளாச்சே. ஆ
போதையில் அது என்ன பண்ணியிருக்கு, அங்கிட்டு காற்று வரலன்னு இங்கிட்டு தலையை வச்சு மூஞ்ச மூடிட்டு படுத்து கிடந்துச்சு.
ஆ ஆ
தலகாணியை மூதேவி தலைக்கு தானே வச்சிருக்கும்னு நினச்சி போட்டேன் காலில்.
சரி, மிஸ் ஆயிடுச்சு,
அது காலிலே போய் விழுந்துருச்சு.
ஜஸ்ட்டு மிஸ்ஸு.
உடனே காலை கட்டி பிடிச்சிட்டு உக்காந்துட்டேன்.
ஆ
ஐயோ மிளகா சட்னி அரைக்க வந்தேனே, தெரியாமல் குழவி கல் பிறண்டு அதுக்குள்ளே விழுந்துருச்சுங்க அப்படின்ட்டு.
பிறண்டு விழுந்துச்சுன்னு. ஆ என்ன ஆ
அவன் நம்புற மாதிரி இல்லை. மறுபடியும் வேணா நீங்கள் படுங்க, மறுபடியும் எப்படி விழுந்துச்சுன்னு சொல்லி காட்டுறேன்னு சொன்னேன்.
படுத்தானா?
படுக்க மாட்டேன்ட்டாப்லையே.
எப்படி படுப்பேன்?
அப்புறம் திருப்பி பெரிய ஆஸ்பத்திரியில் போய் ஒரு கட்டை போட்டு காலு கை அப்படின்னா அந்த ஆளுக்கிட்ட சாடையாக சொன்னேன்.
ஆ ஆ
அந்த டாக்டர்கிட்ட, நல்ல காலு நல்லா கட்டு போடுங்க, ஒடிச்சு கிடிச்சு கட்டு போடுயா அப்படின்னு சொன்னேன்.
என்னன்னு? ஆ நல்லா இருக்க காலையும் ஒடிக்க சொல்கிற ஏன்
இல்லைப்பா, இப்போ அவங்க கட்டு கட்ட போனோம்னா என்ன பண்ணுவாங்க, இப்படியே இருந்துச்சுன்னா இப்படி ஒடிச்சு தானே கட்டுவாங்க, திருப்பி வச்சு கட்டுவாங்கல்ல.
அப்படி இப்படி திருப்பி வச்சு கட்டுவாங்க. ஆ
அது மாதிரி தான் அந்த ஆள்கிட்ட சொன்னேன், ஒரு 500 ரூபா கூட சேர்த்து தரேன், நல்லா ஒடிச்சு கட்டியா அப்படின்னு.
ஆ ஆ
அவன் நல்ல டாக்டராக இருப்பான் போல.
ஆ
இல்லைம்மா பரவாயில்ல, நல்லா ஸ்ட்ராங் அப்படி இல்லை, லைட்டாக தான் விழுந்திருக்கு அப்படின்னு தழும்ப தேய்ச்சி விட்டு ஒரே கட்டோட முடிச்சிட்டாப்புல.
ஆ அப்போ கூட நீ குழவிக்கெல்லாம் ஒழுங்காக போடலை காலில் கூட.
என்ன பண்ணுறது, சரி ஒழுங்காக தான் போடலை, சரி சரி அப்படின்னுக்கிட்டு சரி இதில் தான் அவர் தப்பிச்சிட்டாப்புல அப்படின்னு மறுபடியும் என்ன பண்ணேன், போய் 200 ரூபா குடிச்சு இந்த வலியை தீக்கணும், நீங்கள் போய் ஒரு 250 ரூபாய்க்கு ஒரு நல்ல சரக்கா வாங்கி, மட்டமான சரக்கா வாங்கி,
என் மக. ம் ஆ ஆ ஆ ஏன் உங்கள் வீட்டுக்காரருக்கு விலை கம்மியாக உள்ள சாப்பிட மாட்டாரா?
விலை கம்மியாக ஒன்று சாப்பிட மாட்டாப்புல.
ஏன்?
சாப்பிட்டாப்புலன்னா ரோட்டில் படுத்துருவாப்புல.
ஓஹோ,
காஸ்ட்லியாக சாப்பிட்டா தான் வீட்டில் வந்து படுப்பாப்புல.
அப்படியா? இல்லை வாந்தி வந்துருமா?
இல்லை இல்லை இல்லை, வாந்தியெல்லாம் எடுக்க மாட்டாப்புல.
ஆ
அதை பிடிக்காது. எவனா அடுத்தவன் வாந்தி எடுத்தால் தான் அவருக்கு வாந்தி வர்ற மாதிரி ஒம்மட்டி ஒம்மட்டிக்கிட்டு வரும்.
ஓ
தண்ணி அடிக்கலைன்னா தான் தலையை சுற்றுற மாதிரி இருக்கும், காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கும்.
அப்படியா? ஆமாம், கலந்துக்கிறதுக்கு என்ன தண்ணி தானா இல்லை?
அவன் எதை வேணாலும் கலந்துக்குவேன்.
ஆ
ஆமாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓஹோ.
அன்னைக்கெல்லாம் கிளவி பக்கத்துலேயே உட்காந்துருந்தா அந்த அம்மா குளிச்சது போக மிச்ச தண்ணியை ஊற்றி தான் இவன் கலந்து குடித்தேன்.
ஆ
அந்த மாதிரி நல்ல டைப்பு, அதை பற்றி எதை வேணாலும் கலந்துக்காப்புல அப்படின்னுக்கிட்டு போய் நீங்கள்
நம்ம மோகன்தாஸ் மாதிரி பவுண்டோ தான் வேணும்னா மல்லு கட்ட மாட்டாப்ல.
அதெல்லாம் அவர் தங்கமான மனுஷன்.
ம்
அவர் உழைக்கிறாரு, அவர் சாப்பிட்றாரு, அவர் காசுல அது பண்ணுறாப்புல.
ம்
நம்மளால சும்மா தானே திட்டுது திரியுது நாய் மாதிரி.
ஆ நாயா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா.
சரி நாய் மாதிரி திரியிறாப்புல.
நான் அப்புறம் நாய் கோச்சுக்கும்.
சொல்ல மாட்டேன்பா அப்படியெல்லாம். ஆமாம் ஆமாம் சரி அப்படின்னுக்கிட்டு ஒரு 250 ரூபாய்க்கு நல்ல சரக்கை வாங்கி சாப்பிடுங்க, கால் வலி குறைஞ்சிரும் அப்படின்னு.
ஆ சரி. ம்
அதுதான் நான் பண்ண பெரிய முட்டாள்தனம்.
ஏன் என்னாச்சு?
நானே போய் ஒயிஞ்சாப்புல சரக்கு வாங்கி இவனுக்கு கொடுத்துருக்கான் போல.
ஏன்?
ஆமாம், சரக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
வாங்கிட்டு வந்து வீட்டில் தான் சாப்பிடணும்னு சொன்னேன்.
ஆ
சரி வீட்டில் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு டம்ளரில் வச்சுருந்தேன்.
ஆ ஆ
டம்ளரை கொண்டு போய் வச்சுருந்தேன். வச்சோடனே அவன் கலந்து சாப்பிட்டுட்டு நீ படுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் அடுப்படியில் போய் வேலை பார்க்க போயிட்டேன்.
ஆ
வேலை பார்க்கறதுக்கு ரசத்துக்கு மஞ்சள் தண்ணியை கரைச்சிக்கிட்டு நானும் தக்காளி தோல் மஞ்சள் தண்ணியெல்லாம் கரைச்சிக்கிட்டு உட்காந்துருந்தேன்ல.
ம் ஆ
இவன் வந்தவன் ஏதாவது சைடிச்சு எடுக்க வரேன்னு சரக்கு டம்ளரோட வந்தேன்.
வந்து
வந்தவன் என்ன பண்ணேன், சரக்கு டம்ளரை ஒதுக்கி வச்சு மஞ்சள் தண்ணி கலந்து வச்சிருந்தேன் ஒரு டம்ளரில்.
ஆ
அதை எடுத்து குடிச்சுப்புட்டு அம்புடு பேச்சு பேசியிருக்கேன் என்னைய.
அப்போ வாங்கின சரக்கு அப்படியே இருக்கு.
வாங்கின சரக்கு பக்கத்தில் தான் இருக்குது, கேஸ் அடுப்பு பக்கத்தில்.
ம்
மஞ்சள் தண்ணியை குடிச்சுப்புட்டு இம்புடு பேச்சு பேசுகிறானே, இதெல்லாம் நியாயமா?
அட பச்சை தண்ணிக்கு பிறந்தவ. ஆ ஆ
ரொம்ப பேசுகிறாப்புல அன்னைக்குன்னு. என்னைய பற்றி தெரியுமா, என் வீரத்தை பற்றி தெரியுமா, நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னாப்புல.
அவங்க ஆ
அப்புறம் நான் பார்த்தேன், சார் நீங்கள் மஞ்சள் தண்ணியை தான் குடிச்சிங்க, சரக்கு அப்படியே தான் அடுப்படிக்குள்ளே இருக்குது, ஆ அப்படியே தான் இருக்குது, மஞ்சள் தண்ணிக்கு இவ்வளோ பவர் இல்லை அப்படின்னு சொன்னேன்.
ஆ வாங்கிட்டு வந்து 250 ரூபா சரக்கு அப்படியே இருக்கு.
ஏன் நான் கலந்து குடிச்சேன்றேன்.
ஆ
சரி அப்படின்னு. அப்போ நீங்கள் சரக்கு சாப்பிட்ருந்தீங்கன்னா நான் அடித்தா உங்களுக்கு வலிக்காது.
ஆ கண்டுபிடிக்கணும்.
ஆ அப்போ நீங்கள் சரக்கு சாப்பிடலன்னா நீங்கள் அடிக்குதுன்னு நீங்கள் கத்துவீங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ
நீ வேணா அடித்து பாரு அப்படின்னாப்புல.
ஆ
நம்ம அடித்தா பாவம் செத்துக்கிட்டு போனா போயிடுவாப்புல அப்படின்னு சுடு தண்ணியை தான் பிடிச்சி மேலே ஊற்றுனேன்.
ஆ ஆ
தப்பிச்சிட்டாப்புல.
கத்துனாப்புல இல்லையா?
கத்துனாப்புலன்னா மாட்டிக்குவாப்புல இல்லை, அப்படியே சில மாதிரியே நின்றாப்புல.
ஆ ஆ ஓஹோ.
எதை வேணாலும் தாங்குவேன்னு. அப்புறம் சரி அப்படின்னுக்கிட்டு அதோ தான் தொலைஞ்சு போயிட்டு போகுதுன்னு அப்புறம் அந்த ஆளை காப்பாற்றி விட்டேன்.
ஆ
என்ன பண்ணுறது, நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னுக்கிட்டு ஒரு கடையில் கொண்டு போய் சேர்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு கடையில் கொண்டு போய் சேர்த்தேன் வேலைக்கு.
ஆ ஆ வேலைக்கா? ஆ
என் புருஷனுக்கு ஏதோ நீங்கள் காசெல்லாம் கொடுக்க வேணாம், சும்மா ஒரு வாரத்துக்கு இந்த வேலையை கற்றுக்கட்டும் அப்படின்னு பெட்டி கடையில் கொண்டு போய் சேர்த்தேன்.
ம் ஆ ஆ
பெட்டி கடையில் சேர்த்தவொன்னே அந்த பெட்டி கடையில் அந்த கிழவி இருந்துச்சு. அந்த கிழவி தான் நம்ம ஆயா, தங்கமான ஆயா.
ஆ ஆ ஆ ஆ
கொண்டு போய் கொண்டாந்து விடு, உன் புருஷனை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு. மறுநாள் அந்த ஆயா கதறிக்கிட்டு ஒடியாருது துண்டோட.
ஏன்?
இவங்க பெட்டி கடையில் வேலை பார்க்காம பாத்ரூமுக்கு இதுக்குமா வேலை பார்த்துருக்கேன்.
ஓஹோ.
அந்த கிழவி குளிக்க போன கிழவிக்கிட்ட போய் நீ என்ன சோப்பு போடுற கதவை தர அப்படின்ட்டு அந்த சோப்பை எடுத்துப்பிட்டு இந்த கடையில் உள்ள சோப்பை கொண்டு போய் வச்சிருக்கேன்.
ஆ
அப்புறம் அந்த கிழவி துண்டோடயே வருது. பஞ்சாயத்து வந்து என்கிட்ட சொல்லுது, ஐயோ ஏப்பா பெரிய கொடுமையாக இருக்குது அப்பா, நான் வரலப்பா, நான் வரலப்பா, என்னை விடுங்கப்பா, நான் ஒரு பாட்டு பாடிட்டு தான்ப்பா நான் வருவேன், விடுங்கப்பா.
ஓஹோ. ஆ அம்மா ராணி. ஆ இல்லைம்மா, நீ அவரோட தான் வாழணும் போ. நீ அவரோட தான் வாழணும் போ.
சரி.